Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரண்டையை வச்சு ஒரு சூப்பரான சுவையான சத்து மிகுந்த பிரண்டை தோசை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரண்டையில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பிரண்டைக்கு வந்து தாவர பெயர் வஜ்ரவல்லின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து முழங்கால் வலி, மூட்டு வலிக்கு வந்து ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். நம்ம இதை வாரத்தில் ஒரு நாள் வந்து ரெகுலராக நம்ம வார வாரம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த முழங்கால் வலியே நமக்கு வராது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் தான் நான் வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். சும்மா ஒரு பிளாஸ்டிக் இதில் வந்து மண் போட்டு ஊண்டி வச்சேன். அது அழகாக நல்லாவே ம துளிர் விட்டு நல்லாவே வந்துருச்சு. அதுதான் சரி இன்றைக்கி எடுத்து நம்ம தோசை ஊற்றுவோம்ன்ட்டு எல்லாத்தையுமே இந்த இலைகளையும் நம்ம போடலாம். இந்த பிரண்டை இலைகளையும் நல்லா கொழுந்தாக இருக்குது, எல்லாமே கொழுந்து தான், இதில் முத்தலை கிடையாது. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நான் ஒடிச்சிட்டேன் பாருங்கள். எல்லாமே ஒடிச்சு அந்த இலைகளையும் நல்லாவே எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். இதை எப்படி சுத்தம் பண்ணலான்னா, எல்லாமே பிஞ்சுங்கிறனால நம்ம சும்மா லேசாக அந்த இதை மட்டும் நார் இருந்ததுன்னா எடுத்துட்டு லேசாக அதுண்டாவே போதும். அந்த நரம்பை மட்டும் எடுத்துட்டா போதும். இதே மாதிரி அந்த நாரை மட்டும் எடுத்துட்டா போதும். அந்த இலைகளையும் போட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டே வாணலில் வச்சு அடுப்பில் இதை ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். இந்த பிரண்டை பிரண்டை இலைகளை ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். இதை நல்லா வதங்கணும். நம்மளுக்கு வந்து இந்த பச்சை கலர் க்ரீனாக இருக்கிறது நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகணும். இதை நல்லா வ வதக்கி எடுத்துக்குவோம். இது வந்து நம்ம நார்மல் அடுப்பில் வச்சுட்டு தான் இதுங்கணும், இல்லைன்னா வெடிக்கும் இந்த பிரண்டை. பார்த்து நம்ம வேலை செய்யணும் இந்த இதில். இப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இந்த இதுக்கு போடணும். அடுத்தது ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு மூணு தக்காளி பழம். நம்ம புளி வைக்கிறது கிடையாது, இதில் தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டால் நம்மளுக்கு சுவை கூடுதலாகவே கிடைக்கும். நான் ஒரு மூணு தக்காளி பழம் போட்டுக்கிட்டேன். அடுத்தது புதினா கொத்தமல்லி அது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பிரண்டையும் அதிலே சேர்ந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. தேவைக்கேற்ப உப்பு கல் உப்பையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், நல்லாவே வதங்கி வருது. மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், நல்லா ஆற வச்சு இப்போ மிக்சி ஜாரில் நம்ம நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்குவோம். சட்னி அரைக்கிற மாதிரி இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
நான் வந்து தோசை மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதுகளை இதில் சேர்த்துக்குவோம். எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்கிறதுனால இந்த தோசை சாப்பிட்றது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த தோசை. இதை நம்ம தண்ணியெல்லாம் நம்ம ஊற்ற வேணாம். நம்ம நார்மலாக கொஞ்சம் வேண்டாம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தது, சும்மாவே கலக்கிக்கிட்டே இந்த மாவை. நம்ம இலைங்கெல்லாம் போகிறனால இது வந்து நம்ம தோசை ஊற்றுறது அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த தோசை. நீங்களும் மறக்காமல் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சு நம்ம வந்து நார்மலாக வந்து ரொம்ப மெலிசாக சுடாமல் நார்மலாக வந்து நம்ம இதை வந்து தளவிக்கணும். ஆயில்னால் ரொம்ப ஊற்றணுன்னு நமக்கு தேவையில்லை, தேவைக்கேற்பவே ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு இந்த தோசைக்கு வந்து நம்ம சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது பாருங்கள், சூப்பராகவே வரும். நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டுச்சுன்னா நம்ம தோசை வராதுன்னு நினைக்க வேணாம். சூப்பராக நல்லாவே எனக்கெல்லாம் தோசை நல்லாவே வந்தது. பாருங்கள் கலரே எப்படி இருக்குன்னு, நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கும் சரி, நல்லா மணமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருந்தது. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எக்ஸ் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கு நான் சட்னியெல்லாம் அரைக்கலை, சும்மாவே தான் சாப்பிட்டோம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். தோசை அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி சாப்பிட்றதுக்கு மிருதுவாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மருத்துவ பயன்கள் கொண்ட பிரண்டை தோசை, பிரண்டை இலை தோசை ரெடி. இன்றைக்கி நைட் டிஃபனே எங்கள் வீட்டில் இந்த சாப்பாடு தான். அதைத்தான் சரி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். Thanks for வாட்சிங். Bye bye friends.